Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே ஆல்ரெடி காமிச்ச கலெக்ஷன் தான். எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் ஐட்டம்ஸ். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது. ஸோ வேணும்னவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டபுள் லேயர் வச்சு ஒரு நெக் பீஸ். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து ஜிம்கி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா two fifty plus courier charges வரும். ஸோ க்ரீன் கலர் ஸ்டோனு, இதிலே வந்து full ruby and green with ruby ரெண்டுமே வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது, மறந்துடாதீங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Tamil Nadu shipping charges eighty rupees, other ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். அண்ட் நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அமிச்சா தான் ஆர்டர் புக்கிங். லாஸ்ட் வீக்கில் வந்து ஆர்டர்ஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஒரு எமர்ஜென்சி ஒர்க்காக வெளியே போயிருந்ததுனால ஆர்டர்ஸை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். ஸோ எல்லோரும் மன்னிச்சிருங்க. இனிமேல் அப்படி ஆகாது. கரெக்டாக உங்கள் ஆர்டர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அண்டு இன்னும் செவன் டு டென் ஒர்க்கிங் டேஸில் வரலைன்னா தயவுசெய்து ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு neck piece, two thirty plus ship shipping charges. இதில் வந்து இந்த ஒரே ஒரு பீஸ் வந்து ஹேண்ட் ஸ்டோ அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. டெய்லி என்னோடய ஸ்டேட்டஸ் மூலமாக கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்த்துக்கலாம். அண்ட் சூப்பரான நெக் பீஸ் பாருங்கள். ஃபுல் ரூபி ரூபியில் ஒரு பீஸ் அவைலபிளாக இருக்குது, ஹேண்ட் ஸ்டாக். எகெயின் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். Dispatch time three to four working days ஆகுங்க, அவ்வளோதான். ஸோ எமர்ஜென்சி ஆர்டர் அப்படின்னா முன்னாடியே சொல்லிடுங்க. அண்ட் இதோட லென்த்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வருது. பேக் செயின் வந்து அட்டாச்சபிளாக இருக்குது. அண்ட் வந்து நிறைய பேர் வந்து கே சொல்லியிருந்தாங்க இந்த செட்டு வந்து இந்த மாதிரி மடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. ஒன்றுமே இல்லைங்க, அந்த மடிஞ்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி லைட்டாக ஒரு திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா கரெக்டாயிரும். இப்போ பாருங்களேன், மடிஞ்ச மாதிரி இருக்கா. இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா டூ டைம்ஸ் பண்ணிட்டோன்னா அது சரியாகிடும். ஸோ அது டேமேஜஸ் எல்லாம் கிடையாது. பேக்கில் வந்து செயின் அட்டாச்சபிளாகவே இருக்குது. ஃபுல் ரூபி, ஃபுல்லாக ஒயிட் பேர்ல்ஸ். அண்ட் நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான one seventy plus shipping charges. நேற்று ஒரு சிஸ்டர் வந்து யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க கிட்ஸுக்கான கலெக்ஷன். ஸோ இது ஒரு கிட்ஸு கலெக்ஷனில் ஒரு இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சிம்பிளாக இருக்குது பாருங்களேன், குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டோன்னா அழகாக இருக்கும். ஸோ லென்த்தும் வந்து எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இயரிங்ஸும் ரொம்பவே சூப்பராக எலிஃபெண்ட்லாம் இருக்குது. கண் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா வாவ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அழகாக இருக்குது. லென்த் இந்த அளவுக்கு வருது. பேக்கில் வந்து செயின் அட்டாச்சபிளாகவே இருக்குது. லாஸ்ட்டு போட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். லாஸ்ட்டு ஹூக்கில் வந்து மாட்டினோன்னா இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ ஷார்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், மீடியமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லென்த்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். One one seventy plus shipping charges. தமிழ்நாடுக்கு எயிட்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து சேஞ்ச் ஆகும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து இதுவும் நிறைய ஆர்டர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் பீஸ் கிட்ட ஸ்டாக் அவுட் ஆச்சு. லாஸ்ட்டாக இந்த ஒரே ஒரு பீஸ் இருக்குது நம்மக்கிட்ட. One eighty plus shipping charges. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கலாம், பட் டிஸ்பாச் டைம் வந்து three to four working days ஆகும். இது வந்து ஹேண்ட் ஸ்டாக்குங்கிறதுனால சேம் டே டிஸ்பாச் பண்ணிடலாம். சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பாச் பண்ணிடலாம். ஸோ கால்ஸ் வந்து அட்டன் பண்ணலை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்க அப்படின்னா நான் பார்ப்பேன் உங்கள் மெசேஜை. எல்லா கால்ஸையும் மேக்ஸிமம் நான் அட்டன் பண்ணுவேன், முடியாத பட்சத்தில் தான் விட்டுருவேன். சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. சுடிக்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். கிட்ஸுக்கு கண்டிப்பாக தாராளமாக போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக நம்ம சூப்பரான ஒரு neck piece two fifty plus courier சார்ஜஸ்க்கு. இதுவும் வந்து ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அண்ட் ஃபுல் ரூபி மட்டும் ஒரே ஒரு பீஸ் ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது. Two fifty plus shipping charges. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டக்கு டக்குன்னு காலியாகிற கலெக்ஷன் தான், எல்லாமே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். Three to four working days dispatch time. Hand stock அப்படின்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு and full address payment screenshot அனுப்பிச்சிங்கன்னா order book message வாங்கிக்கோங்க. எமர்ஜென்சி ஆர்டர் அப்படின்னா முன்னாடியே சொல்லிடுங்க. அண்ட் செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய கேரளா பீப்புள்ஸ் தான் இந்த பீஸ் வந்து வாங்கினாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.